பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி செழுமையுடன் வாழ்வதற்கான எளிமையான கர்மவினை பொது தீர்வுகள். இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கும் அனைத்து ஜீவராசிகளும் அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு விதி பயனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது இயற்கையின் நீதி. ஆதிகால நாடி உரையில் மகரிஷிகள் தங்களின் ஞானத்தின்படி பல கர்மவினைக்கான தீர்வுகளை நன்மக்கள் பயன்படுவதற்காக அருளியுள்ளனர். இவ்வரிசையில் இன்று நாம் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி செழுமையுடன் வாழ்வதற்காக நாடியில் உரைத்த பரிகார ஸ்தலத்தினை காணலாம். ஸ்தலம் இருப்பிடம் மயிலாடுதுறை அருகே உள்ள இடைமருதூர். இறைவன் மகாலிங்கேஸ்வரர். இறைவி பெருநலமுலையம்மையார். சித்தர்கள் கூறிய பரிகார வழிபாட்டு முறை. வில்வ இலையில் மகாலிங்கேஸ்வரருக்கு அர்ச்சனையுடன் மனம் உருகி வேண்டுவதன் மூலம் மனம் சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து விடுபட இறைவன் அருள் பாலிக்கிறார். தயிர் நைவேத்தியமாக இறைவனுக்கு படைத்து மனம் உருகி வேண்டுவதன் மூலம் மூளை, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அக உடல் தூய்மையடையும் என்பது ஐதீகம். பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் தலமாக இத்தலம் சிறப்பு மிக்கதாக விளங்குகிறது. மேலும் தங்களுடைய தனிப்பட்ட கர்மவினை நிவர்த்திக்கான வழிமுறைகளை கண்டறிய எங்கள் குருமார்களை தொடர்பு கொள்ளவும்.